Please subscribe Sadhguru Sai Creations.
Skin tone வந்து மெயின்டைன் பண்ணணும், ரொம்ப இளமையாக ஆரோக்கியமாக இருக்கணும், wrinkles நிறைய சுருக்கங்கள் வராமல் இருக்கணும்னா நிறைய வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். சருமத்தை வந்து பொலிவாக வச்சுக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகளோட ஒரு அதிசய முறை தான் இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை அடிப்படையில் நம்ம வீடுகள்லேயே ரொம்ப எளிமையாக இதை நம்ம தயாரிக்கலாம். குங்குமப்பூ தான் இதுக்கு பேஸ் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் காஸ்ட்லியானது தான், ஆனால் அந்த அளவுக்கு ஆரோக்கியமானதுன்னு சொல்லலாம். இல்லை சம்மர் டைமில் அதிகமாக ஸ்வெட் ஆனதால் எனக்கு அங்கங்கே கரும்புள்ளிகள் மாதிரி கருந்திட்டுகள் வருது அப்படின்னா இந்த தைலத்தை அப்ளை பண்ணிக்கலாம். Sadhguru Sai creations viewer அனைவருக்கும் வணக்கம். இப்போது சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கோடை காலங்களில் நம்மளுடைய சரும பராமரிப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு ஸ்கின் டீஹைட்ரேட் ஆகுது. அதை தாண்டி பார்த்தோம்னா எப்பவுமே நம்ம ஸ்கின் எப்பவுமே ஒரு ஸ்கின் டோன் வந்து மெயின்டைன் பண்ணணும், ரொம்ப இளமையாக ஆரோக்கியமாக இருக்கணும், wrinkles நிறைய சுருக்கங்கள் வராமல் இருக்கணும்னா நிறைய வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அந்த மாதிரி சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் காஸ்மெட்டிக்ஸ் அப்படின்றது இருக்குது. என்னது சித்த மருத்துவத்தில் நமக்கு அழகு சார்ந்த பொருட்களும் இருக்கா, அழகு சாதனமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய நிறைய பொருட்கள் இதில் இருக்கான்ற ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். நிறைய பேருக்கு இது ஆச்சரியமாகவும் இருக்கும். அந்த வகையில் பார்த்தோம்னா நம்ம ஸ்கின் டோனை மேம்படுத்துகிற வகையில் சருமத்தை வந்து பொலிவாக வச்சுக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகளோட ஒரு அதிசய முறை தான் இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம ஸ்கின் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா பேசிக்காக ஆவி பிடித்தல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதில் சித்த மருத்துவத்தில் ஆவி பிடித்தல் அப்படின்றது புற சிகிச்சைகளில் முக்கியமானது. எப்படி பத்து போடுறோம், ஒட்டடம் இடுறோம், அந்த மாதிரி ஆவி பிடித்தல்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரோம், இல்லை நம்ம கோடை காலங்களில் சன்டேன் ஆகுது, ஸ்கின் ரொம்ப கருத்து போகுது அப்படின்றவங்க வாரத்துக்கு 2 நாள் நல்ல முகத்தில் ஆவி பிடிச்சிட்டு அதை நல்லா ஒரு காட்டன் துணியால் டிப் பண்ணி எடுத்துடணும். ஆவி பிடிக்கும்போது அதில் என்னென்ன பொருட்கள் சேர்க்குறோன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். துளசி இலைகள் இருந்தால் நம்ம வீட்டில் துளசி இலைகள் இருந்தால் சேர்த்துக்கலாம். இல்லை எலுமிச்சை தோல் இல்லை ஆரஞ்சு தோல் இருந்தால் அந்த தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு அந்த தண்ணி நம்ம ஃபேஸில் படுற மாதிரி நல்லா ஆவி பிடிச்சிட்டு அதை நம்ம துணியில் வச்சு தொடச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி வாரத்திற்கு 2 முறை பண்ணணும். இல்லைன்னா பசும்பாலை கொஞ்சம் அந்த தண்ணீரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து ஒரு சிலருக்கு வந்து கோல்டு இருக்குது, காஃப் இருக்குன்னா வெற்றிலையோ இல்லை கற்பூரவள்ளி இலையோ அந்த தண்ணீரில் சேர்த்து அந்த ஆவியை நம்ம பிடிச்சோம்னா ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஸ்போர்ஸ் துளைகள் எல்லாமே ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அப்போது நம்ம பாடியில் ஏதாவது டஸ்ட் பட்டிருக்கு, நம்ம ஃபேஸில் நிறைய க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுறோம், இந்த மாதிரி இது எல்லாமே டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே அந்த ஸ்போர்ஸில் வந்து செட்டில் ஆயிருந்துச்சுன்னா ஸ்கின் ஸ்போர்ஸ் ஓப்பன் ஆகும்போது அது எல்லாமே வெளியில் வந்து நம்மளுடைய பொலிவான முகம், பொலிவான ஸ்கின் டோன் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.
இந்த மாதிரி நம்ம பண்ணும்பொழுது ஸ்கின் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு மங்கு இருக்குது, கண்களை சுற்றி கருவளையம் இருக்குன்னா நிறைய ஃபேஸ் பேக் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் ஆயில் அப்படின்றது யூஸ் பண்ணும்போது, எண்ணெய் சார்ந்து ஒரு அழகு சாதன ஒரு பொருளை நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது அது ஸ்கின்னுக்கு நல்லா ஒரு க்ளோயிங்கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி தான் நம்ம வந்து குங்குமாதி தைலம் அப்படின்றது பரவலாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இதை அடிப்படையில் நம்ம வீடுகள்லேயே ரொம்ப எளிமையாக இதை நம்ம தயாரிக்கலாம். குங்குமப்பூ தான் இதுக்கு பேஸ் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் காஸ்ட்லியானது தான், ஆனால் அந்த அளவுக்கு ஆரோக்கியமானதுன்னு சொல்லலாம். குங்குமப்பூ 1 கிராம் அளவுக்கு நம்ம வாங்கி வச்சுக்கணும். இதில் வேறு என்னென்ன மூலிகைகள் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்றதும் நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமாக நன்னாரி சேருது. நன்னாரியோட மஞ்சிட்டி, கஸ்தூரி மஞ்சள், வெட்டி வேர், அதுக்கப்புறம் வேணும்னா கருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஈக்குவல் அமௌண்ட் எடுத்துக்கணும். ஒரு 50-50 கிராம் போதுமானது. இது எல்லாத்தையுமே 4 பொருளையும் நம்ம என்ன பண்ணணும்னா தண்ணீரில் போட்டு, இப்போ 1 லிட்டர் தண்ணீரில் இது எல்லாமே போட்டு நல்லா நம்ம நைட் ஃபுல்லாக ஊறணும். இந்த நன்னாரி, மஞ்சிட்டி, வெட்டிவேர், கருஞ்சீரகம் இது எல்லாத்துக்குமே ஒரு நாள் இரவு 1 லிட்டர் தண்ணீரில் 50 கிராம் அளவுக்கு எடுத்துட்டு நைட்டு நல்லா ஊறணும். பொதுவாக எல்லா அழகு சாதன பொருளையும் கஸ்தூரி மஞ்சள் நம்ம சேர்க்கிறோம். அதே மாதிரி தான் இதுலேயும் நம்ம கஸ்தூரி மஞ்சளை சேர்க்கிறோம். இது எல்லாத்தையுமே நைட் நல்லா ஊறினதுக்கப்புறம் காலையில் நம்ம அடுப்பில் வச்சு இது கஷாயமாக ரெடி பண்ணணும். நல்லா கொதிக்கணுங்க. 1 லிட்டர் தண்ணி இது வந்து ஒரு 250 ml இல்லை 300 ml வர வரைக்கும் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் இதை வடிகட்டி கஷாயம் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த கஷாயத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்னா 1 கிராம் குங்குமப்பூவை சேர்க்கணும். நல்லா நம்ம இந்த மூலிகை எல்லாமே ஒரு நாள் இரவு முழுவதும் தண்ணீரில் ஊறணும். ஊறின கஷாயத்தை நல்லா கொதிக்க வச்சு பாதிக்கும் குறைவாக இதை நல்லா கஷாயம் காய்ச்சி வடிகட்டி எடுத்த தண்ணீரில் குங்குமப்பூ 1 கிராம் சேர்த்து எடுத்து வச்சுக்கணும். இதை ஒரு 5 மணி நேரம் அப்படியே நம்ம வச்சிடணும். அதுக்கப்புறம் என்ன சேர்க்கணும் அப்படின்னா, இதில் வந்து இந்த கஷாயம் ஒரு 300 ml இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் பாதி அளவுக்கு ஆட்டுப்பால் இதில் நம்ம சேர்க்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய நிறைய காஸ்மெட்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஆட்டுப்பால் வந்து சேர்த்துருப்பாங்க. ஆட்டுப்பால் பொதுவாகவே நம்ம உடலுக்கு அதிகமான வலிமை தரக்கூடியது. தோலுக்கு, ஸ்கின்க்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இன்றைக்கி நிறைய க்ரானிக்காக இருக்கக்கூடிய ஸ்கின் disease க்கு எல்லாமே நம்ம ஆட்டுப்பாலை ஒரு காட்டனில் வந்து டிப் பண்ணி மேலே தடவுங்க அப்படின்னு நம்ம நிறைய மருந்துகளில் சொல்லுவோம். அதே மாதிரி மேற்பூச்சாக தடவக்கூடிய மருந்துகளில் ஆட்டுப்பால் கலந்து ஆட்டுப்பாலில் இந்த பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்கின்ல அப்ளை பண்ணிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு மிகுதியான மருத்துவ குணங்கள் இருக்கக்கூடியது தான் நம்ம ஆட்டுப்பால் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆட்டுப்பாலை இந்த கஷாயத்தோட சேர்த்துக்கணும். இப்போது மொத்தமாக இருக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டுக்கு இந்த கஷாயம், ஆட்டுப்பால் எல்லாமே சேர்த்து ஒரு அரை லிட்டர்லேருந்து 700 ml வரைக்கும் இருக்குன்னா அதே அமௌண்ட்டுக்கு சம அளவுக்கு நம்ம இதில் தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கணும். தேங்காய் எண்ணெய் இதில் சேர்த்து நல்லா கலந்து ஸோ நம்ம அடுப்பில் வச்சு இதை லோ ஃப்ளேமில் நம்ம தைலமாக காய்ச்சணும். கிட்டத்தட்ட ஒரு 1/2 an hour ஆகும். இது எல்லாமே இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே சேர்ந்து அந்த தைலத்தில் வந்து இறங்கி வந்ததுக்கப்புறம் அதை அப்படியே இறக்கி வச்சுட்டு நல்லா ஆறட்டும். ஒரு நாள் ஃபுல்லாக அதை அப்படியே விட்டுறணும். நெக்ஸ்ட் டே இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த தைலம் தான் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு தைலம் சொல்லலாம். முகத்தில் நிறைய பேருக்கு மங்கு இருக்குது, கண்களை சுற்றி கருவளையம் இருக்குது, சன் டேன் ஆகுது, கழுத்து முதுகு பகுதிகளெல்லாம் பிளாக் ஆகுது, இல்லை சம்மர் டைமில் அதிகமாக ஸ்வெட் ஆனதால் எனக்கு அங்கங்கே கரும்புள்ளிகள் மாதிரி கருந்திட்டுகள் வருது அப்படின்னா இந்த தைலத்தை அப்ளை பண்ணிக்கலாம். இதில் கடைகளில் வந்து கிடைக்கக்கூடியதில் இதில் சம் ஃப்ளேவர்ஸ் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அது நறுமணம் ஸ்பெஷலாக சம் ஃப்ளேவர் வரணுன்றதுக்காக நம்ம எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். நேச்சுரலாக இந்த தைலத்தை நம்ம ரெடி பண்ணி எடுக்க போகிறோம். இந்த தைலம் நிறைய பேர் யூஸ் பண்ணி ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், சருமத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு இந்த தைலத்தை நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். இதே மாதிரி நம்ம ஸ்கின் டோன் அழகாக இருக்கணும்னா இந்த தைலத்தை எப்போ நான் அப்ளை பண்ணணும்? காலையில் குளிக்கிறதுக்கு 1 மணி நேரம் முன்னாடி ஸ்கின்ல நல்லா ஜென்டிலாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணணும். அதுக்கப்புறம் இரவு நேரம் நம்ம தூங்கும்போதும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இரவு அப்படியே நம்ம தூங்கிடலாம். காலையில் எழுந்து நம்ம குளியல் பொடி ஏதாவது போட்டு நம்ம குளிச்சிக்கலாம். இல்லை ஸ்கின் வந்து எப்போவுமே பிரைட்டாக இருக்கணும்னா இன்னொரு ஃபேஸ் பேக் முக்கியமாக நான் சொல்கிறது என்னென்னா, அம்மான் பச்சரிசி பொடி நம்ம கடைகளில் கிடைக்கும், அதை நம்ம வாங்கிக்கலாம். இது கூட குப்பைமேனி பொடியும் கிடைக்கும், நன்னாரி பொடியும் கிடைக்கும். இது மூன்றும் சம அளவு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த பவுடரில் நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து முகம், கழுத்து எல்லாமே நம்ம அப்ளை பண்ணணும். இதில் கொஞ்சம் தண்ணீரோ கொஞ்சம் தேன், பால் ஏதாவது சேர்த்தோ இல்லை ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி முகம் மற்றும் கழுத்து நம்ம ஸ்கின்ல எங்கெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப பிளாக் ஆகுதோ, சன் டேன் இருக்கோ அங்கே எல்லாமே இதை அப்ளை பண்ணிக்கலாம். வாரத்துக்கு ஒரு 3 நாள் இதை அப்ளை பண்ணிக்கிட்டே வந்து 2 நாட்கள் நல்லா நம்ம வந்து ஆவி பிடிச்சிட்டே வந்து நான் சொன்ன இந்த தைலமும் டெய்லி ரெகுலராக யூஸ் பண்ணோம்னா முகம் ரொம்ப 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 பொலிவாக இருக்கும். நம்ம வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக ஃபேஷியல் பண்ணுறது இல்லை வேறு ஏதாவது நம்ம காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறது அதனாலேயும் நிறைய சைடு எஃபெக்ட் வரும். நான் சொன்ன இந்த முறைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப இயற்கையான முறையில் நம்ம கைப்பட வீட்லேயே செய்யக்கூடிய முறைகள் தான். இதை டெய்லி ரெகுலராக ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயமாக அழகான பொலிவான முகம் அப்படின்றது நமக்கு சாத்தியமாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.